தாத்தாவின் கைத்தடியிலிருந்து பேரனின் கைத்துப்பாக்கி வரைக்கும் உங்கள் காசின் கைங்கரியம். இவற்றுக்கெல்லாம் நன்றி சொல்லி போவதற்கு நாங்கள் வேறு வேறு ஆட்கள் அல்ல. தொப்புள் கொடி மூலம் தொடர்கின்ற உறவு இது. விடுதலை தீயின் வியாபகத்தை பெரிதாக்க தொடர்ந்து உழைப்பதுதான் உலகத்து தமிழர் கடன். ஆனால் இப்போ இருள் கவிழ்ந்தது போலிருக்கும் ஈழத்து நிலவரத்தால் அருள் சுரக்கும் உங்கள் பார்வையிலும் சில அசமந்தம் தெரிகிறது. சந்தேக சலசலப்புகளையும் குந்தக விளையாட்டுகளையும் கண்டு வந்தது வினை என்று வாழாதிருப்பது தெரிகிறது. ஐம்பது ஓவர்களில் பதினோரு பேராடி ஆளாளுக்கு அவுட்டாக பத்து லட்சம் பேர் பார்த்து பாப்கார்ன் சாப்பிட்டு பம்பல் அடித்து போவதற்கு துடுப்பாட்ட போட்டி அல்ல விடுதலை போராட்டம். எல்லோரும் ஆட வேண்டும், எல்லோரும் போராட வேண்டும். நம்பிக்கை வில்லிலே முன்னேற்ற நான் பூட்டி தம்பிக்கு பின்னாலே எல்லோரும் வர வேண்டும். முல்லைத்தீவிலிருந்து மொரிசியஸ் தீவு வரை, விசுவமடுவிலிருந்து விம்பிள்டன் வரை, நீர்வேலியில் இருந்து நியூயார்க் வரை, எங்கெல்லாம் தமிழன் இருக்கிறானோ அங்கெல்லாம் இருந்தபடி அன்னை தமிழ் ஈழத்துக்காய் அர்ப்பணித்து போராட வேண்டும். ஈபிள் டவரின் உயரத்துக்கு தெரியுமா தமிழர்களை யார் யாரெல்லாம் தாட்டார்கள் என்று? வேனிஸ் விதவை நபருக்கு தெரியுமா தமிழர்களின் வாழ்வு ஏன் கண்ணீரில் மிதக்கிறது என்று? பைசா சாய்ந்த கோபுரத்துக்கு தெரியுமா தமிழர்களை யார் யாரெல்லாம் சாய்த்தார்கள் என்று? அட இவ்வளவு ஏன்? நெப்போலியன், நெல்சன் மண்டேலா, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், மாசேதுங், மாவீரன் கொசுவன் இவர்களை போற்று உலக சமுதாயத்துக்கு தெரியுமா எங்கள் பிரபாகரன் இடுப்பில் இன்னும் ஏன் பிஸ்டல் இருக்கிறது? என் பிரியத்துக்குரிய புலம்பெயர் வாழ் சொந்தங்கள், புரட்சியின் வீச்செல்லைக்காய் புனித பணி தொடருங்கள். ஈழத்திருநாட்டின் கண்ணீரையும் சோகத்தையும் எல்லா நாடுகளின் எல்லை வரையும் உணர்த்துங்கள். தெரியாமல் இருப்போருக்கு தெரிவியுங்கள். எல்லாம் தெரிந்தும் புரியாமல் நடுப்போரின் முகத்திரையை கிழியுங்கள். மக்கள் எழுச்சி முன்னால் இந்த மாபெரும் உலகங்கூட உள்ளங்கையில் உருண்டை. ஈராயிரம் ஆண்டு ஈழத்தமிழர் பெற்ற வரம் வராது வந்துதித்த வரலாற்றின் வலியகரம் போராடும் மனத்தோடு தேடும் மனம் வேறாகத்தான் என்று உழைக்கின்ற வீர மரம் யாரால் அது? அட யாரால் அது? சின்ன பூஞ்சிரிப்பை செவ்வுதலில் தவள விட்டு சீரும் சிந்தையிலே விடுதலைக்காய் பணிமூட்டி இன்னும் பணி தொடர்வேன் என இருமாப்போடு இருக்கு மன்னன் பிரபாகரன் என்னும் அற்புதத்தின் அற்புதமே. அந்த கரிகாலன் எரிவெளியை உற்று பாருங்கள். உங்கள் பணிக்கான கட்டளைகள் அவன் விழிக்குள்ளே தெரிகிறதா? வேலையினை தொடருங்கள். பிரபஞ்ச தமிழர்களுக்கெல்லாம் பிரபாகரன் தான் தமிழன். பிரபாகரனுக்கு வலுச்சேர்க்க பிரபஞ்சமெங்கும் தமிழ் தமிழர்கள். இதுதான் புதிய சமன்பாடு. போராடும் தேசமொன்றின் வீர உடன்பாடு. சுற்றி வரும் பூமியெல்லாம் வாழும் தமிழர்களின் தலையை நிமித்தியது ஒரு சுட்டு விரல். அது பிரபாகர பெருந்தகையின் பட்டு விரல். சாதாரணமாய் சுட்டும் விரல் அல்லாது எதிர்க்க வரும் எவனையும் சுடும் விரல். அந்த சுட்டு விரல் தொட்டுவிடும் தூரத்தை எட்டிவிடும் எங்கள் ஒளி. நம்புவோம், வெல்லுவோம், செயற்படுவோம்.
தமிழரின் தாகம் தமிழீழத்.